நம்ம லட்சுமி பாட்டிக்கு பணம் கொடுக்க வந்துட்டோம். பாட்டி நல்ல தூக்கம்.
ஆ.
என்ன மத்தியான டைம்ல தூக்கம்? நைட்டு குளிரு, சரி நைட்டு நல்ல குளிரான்.
ஆ.
பாட்டியால சரியா தூங்க முடியலையா, அதனால பகல்ல தூங்கிக்கிறாங்க.
ஆ.
காலையில காலையில என்ன சாப்பிட்டீங்க?
அது கரெக்டாக பாருங்க.
கறி சாப்பாடு.
ஆ.
இட்லியா தோசையா?
இருக்குங்க.
இட்லியும் கறி சாப்பாடு. சூப்பர் பாட்டி.
ஆ.
மத்தியானத்துக்கு சாப்பாடு வந்துடும். நைட் ஆனா ரெண்டு தோசை சாப்பிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆமாங்க.
சாயங்காலம் போல பால், அவ்வளோதான்.
பாருங்க.
வேற எதுவும் பாட்டி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட முடியாது, பல்லு இல்லை.
ஆமாங்க.
இந்த மெதுவடை வேணா கொஞ்சம் க சாப்பிட்டுப்பாங்க. அப்புறம் பிஸ்கட் சாப்பிட்டுப்பாங்க.
ஆ. ஆ, அதுதான் பார்க்கணும்.
வேற எதுவும் சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாதுங்க.
சாப்பாடு செலவுக்கு லாவண்யா sister தான் உதவி இருக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாம்மா, நல்லா இருக்கிறீங்களா? உங்க நான் நான் நல்லா இருந்தேன். உங்க உதவியில் நான் இருக்கிறேன் தானே. பயந்து முடியாதான் நல்லா இருக்காங்களா?
பேசுங்க, நீங்க பேசுற உங்களுக்கு கேட்கும்.
அதான் பயந்து முடியாதான் நல்லா இருக்காங்களா? ஐயா நல்லா இருக்காங்களா? அதான் நல்லா இருங்க. நாங்கள் ஆண்டவன் வேணுங்க, நல்லா இருக்கணும்னு.
பகல்ல பயங்கரமான வெயில், குட்டி குட்டி கொசு வருது.
ஆ. ஆ, சரிங்க.
ஆஹ் பயங்கர பகல்ல வந்துட்டு பயங்கரமான வெயில், நைட் ஆனா குளிர்.
ஆ.
நைட்டு படி தூங்குறதே இல்லையா, அப்படியே இந்த ஷீட்டுக்கு வந்துட்டு பனி அப்படியே இறங்கும்.
ஆ. ஆமாங்க.
சகோதரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஐந்தாயிரம் ஐந்தாயிரமா மூணு பேருக்கு ஃபைவ் ஃபைவ் தௌசண்டா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ.
எப்பவுமே ஃபர்ஸ்ட் உதவுறது நம்ம லட்சுமி பாட்டியோட சாப்பாடு செலவுக்காக தான். ஹோட்டல்ல பே பண்ணிடுறோம், பாட்டி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாமியா, மூணு நாள் ஒரு திருப்தியாக உங்க நாள் நான் சாப்பிட்டு இருக்கிறேன் தானே. மூணு நாள் நான் சாப்பிட்டு இருக்கிறேன். எனக்கு சந்தோஷங்க. நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
தண்ணியெல்லாம் வந்துச்சா பாட்டி?
ஆ, தண்ணி கொஞ்சம் இருக்கிறாங்க.
பாட்டி தண்ணி எல்லாமே விலைக்கு தான் வாங்குறாங்க. கொண்டு வந்து வீட்டில் எல்லாமே வச்சிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காஃபி பால் தான் வாங்கி குடிக்கிறாங்க, டீ காஃபிலாம் கிடையாது.
ஆமாம், பார்த்துங்க. ஆ.
அப்புறம் வந்து சாப்பாடுமே வந்துட்டு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆ.
பாட்டி எங்கேயுமே போக தேவையில்லை. அப்புறம் துணி துவைக்கிறதுக்கு கூட ஒரு பத்து நாளைக்கு ஒருக்க வந்து சேரீயும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமாங்க.
டோபி துவைச்சு கொடுத்து கொடுத்துருவாங்க.
ஓங்க.
சகோதரி உதவுறனாலதான் இவங்க எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. ம்.
எல்லாம் நல்லா இருக்காங்க சாமி.
பாட்டி இவ்வளோ நாள் காப்பாத்திட்டு வர்றது சகோதரியோட பணம் மட்டும்தான். எல்லாம் இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் பாட்டி? என்ன பண்ணுவீங்க சாப்பாட்டுக்கு?
என்ன சாப்பிட சொல்லுங்க. நான் சுற்றித்தான் போயிட்டு சாமி. உங்களுக்கு பணம் இல்லைன்னா, சாப்பாடு இல்லைன்னா எப்படி இருக்கு சாமி? எங்க போகுதுங்க?
ஸோ
ஆ, ஏன் நீங்க தான் ஆதாயமா வந்தீங்க, அது போல எனக்கு சந்தோஷங்க. உங்களை வந்து நான் சந்தோஷமா இருக்கணுங்க.
பாட்டிக்கு இந்த இந்த ஹைவே இந்த வீடு மட்டும்தான், எதுவும் சொந்தம் இல்ல. பாட்டி மேல இறக்கம் போட்டு வச்சிருக்காங்க.
ஒன்றும் இல்லைங்க. ஆமாங்க.
பாட்டி பெட்ஷீட்லாம் நல்லா ஹெவியா தான் வச்சிருக்காங்க. இருந்தாலும் குளிரு
ஆ அதெல்லாம் இருக்குங்க.
குளிரு. பாட்டி இன்னைக்கு லாவண்யா சகோதரினால இன்னைக்கு நல்லா இருக்காங்க.
ஆமா சந்தோஷங்க
எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்காங்க. மத்தபடி பாட்டியை பத்தி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லைங்க.
பாட்டிக்கு யாரும் கிடையாது, பாட்டி மட்டும்தான்.
யாரும் கிடையாதுங்க.
ஆஹ் சகோதரி ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு.
ஆமா, ஆண்டவன் ஆண்டவனுக்கு நம்ம கும்பிடுறோங்க. நம்ம காரணம் சொல்ல நம்ம தான் தோணும். என் காரணமே சொல்லிட்டுங்க.
ஆஹ் சந்தோஷமா இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சிஸ்டர். உங்க தயவுனால, நீங்க கொடுத்ததுனால தான் இவ்வளவு தூரம் நல்லா இருக்கிறாங்க பாட்டி. ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். நான் பாட்டியை விட்டு கிளம்புறேன். மற்றபடி பாட்டியை பத்தி சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இடையில வந்து நான் பாக்குறேன் பாட்டி.
ஆ எதுனாலும் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம், ஹோட்டல்ல எது வேணாலும் கொடுத்துட்றாங்க.
ஆ கொடுத்துருக்காங்க.
சரி சரி
ராமம்மா நல்லா இருந்தா சந்தோஷங்க. நீங்க வரணும்னா நாங்க நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும்.
சரி பாட்டி, ஹோட்டல் அமௌண்ட் கட்டியாச்சு.
புள்ள குட்டிக்கு.
என்ன வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
ஆ
எதுனாலும் அந்த கடையில இருந்து கூப்பிடுங்க, சரிங்களா?
ஆ
நான் இடையில நான் ஒரு பத்து நாள் கழிச்சு வருவேன், அப்போ வந்து பார்த்துட்டு போறேன்.
ஆ ஆ
ம், Australia sister ரொம்ப ரொம்ப நன்றி. நான் பாட்டியை விட்டு கிளம்புறேன். Thank you sister. உங்க பியோர் ஹார்ட்டுக்கு லவ் you.
ஆ I love you.
நான் லவ் you தான் சொன்னேன். பாட்டி பாருங்களேன், I love you.
I love you.
இந்த ஹாப்பினஸோடய நான் கிளம்புறேன். ரெண்டாவதா சரஸ்வதி சிஸ்டரை பார்க்க போறோம். Thank you, thank you sister.
ஆ.
நம்ம சரஸ்வதி அக்காவை பார்க்க வந்துட்டோம். இப்போ தான் குளிக்க வச்சு ரெண்டு பேர் உங்களுக்கு வேலை செய்ய வேணும். அம்மா உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து உதவி இருக்கிறாங்க.
சரி.
ஆஸ்திரேலியா சகோதரி.
ராவணியா பொண்ணுங்களா?
ம், அவங்களே தான், அவங்களே தான்.
சரி.
நம்ம தொடர்ந்து சகோதரி சார்பாக நம்ம உதவிட்டு இருக்கோம் சரஸ்வதி அக்காவுக்கு. மெடிக்கல் உதவி தான். யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியுமே இப்போ வரைக்குமே ப்ளீடிங் போயிட்டுருக்குது.
ராவணியா பொண்ணு நல்லா இருக்கணும், என்னும் ஜனமும் குடும்பம் நல்லா இருக்கணும்மா. என் பிள்ளைக்கு நீ எங்கே எங்கேயோ இருந்து வந்து உதவுற. இந்த நேரத்துக்கு நான் ஆஸ்பத்திரி போகிறதுக்கு ஒரு மாத்திரை வாங்குறதுக்கு கூட வழி இல்லாத கிடக்குறேன் சாமி. ராவணிய பொண்ணு நீ நூறு ஆண்டுக்கு நல்லா இருக்கணும்மா. இருந்து ராவணி அக்கா உதவி இருக்கிறாங்க உனக்கு, அவங்க நல்லா இருக்கணும் சாமி. ராவணி அக்கா தான் காசு கொடுக்குறாங்க ஏன்னு. ம் ஆ அக்கா அக்கா ராவணிய பொண்ணு தான் உனக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு மாத்திரை கத்திரை வாங்குறதுக்கு கொடுக்குங்காட்டின்னு தான் எனக்கு மாத்திரை கத்திரை வாங்கி கொடுக்க முடியுது சாமி.
இப்போ என்னால் தூக்கவும் முடியல. இவளுக்கு முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது, எனக்கும் வயசாகுது.
இப்போ தூக்குறதுக்கு ரெண்டு பேர் தேவைப்படுது.
நானும் தூக்க முடியாதுங்க. எங்கள் அப்பா தூக்கி போயிடுவாரு, ஒண்டியுமே தூக்கி போயிடுவாரு.
அதான் தலைவலி, குளிக்க வச்சு.
நான் தூக்க முடியல இப்போ.
ம்.
அவனிய பொண்ணு பூவும் பொட்டாடு நீ என்ன ஜன்மமும் நல்லா இருக்கணும்மா.
ஏன் அணத்துறாங்க?
நீ நீங்கிற நான் சொன்னதுக்கு ஏங்குறா.
அப்படியா?
ம் ம் நீ சொல்லிடு, நீ சொல்லிடு, நீ சொல்லு.
தெரியுது.
நீ நான் ஊருக்கு போட்டுமா அவங்களோட எல்லாரும் நான் ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போட்டா? ஆ போட்டா?
பாக்குறவங்க பாருங்களேன்.
இந்த ஒரு நாளைக்கு விட்டுட்டு அக்காட்ட கொஞ்சம் நல்ல சீலை கட்டிட்டுனாவே மூஞ்சே இருக்காதுங்க.
ஒரு சாரி கட்டிட்டா?
ஆமாம், நல்ல சீலை எடுத்து ஏதோ ஒரு சீலை கட்டிட்டுனா ஊருக்கு போக வளர்த்துக்குது.
ஆஹா.
தலை சீலைனா போச்சு.
சரஸ்வதி அக்காவை பத்தி சொல்றதுக்கு எதுவும் இல்ல. ஏதோ சொல்ல வராங்க.
சொல்லு சாமி. காசு வேணுமா? காசு வேணுமா? ம் ம் காசு வேணும், காசு வேணும் ஈங்கிறா. காசு வேணுமா? காசு வேணுமா? ஆ அது வேணும். கா காசு வேணும்னா ஈங்கிறா. அவனிய பொண்ணு
ரொம்ப பெரிய விஷயமா. ஏன்னா ஒரு மாசம் உதவலாம், ரெண்டு மாசம் உதவலாம், இப்படி நாலு வருஷமா தொடர்ந்து உதவிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ம் உதவிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப பெரிய விஷயம்.
ம் ம்
இந்த உதவி பல பேருக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கு.
ம்
அதான் உடம்பு பார்த்துக்கோங்க, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க, போய் மாத்திரை இதெல்லாம் வாங்கிக்கோங்க. இந்த டேப்லெட் போட்டுட்டே இருந்தால் தான் வந்துட்டு அந்த ஃப்ளோ வந்துட்டு கம்மியாக இருக்குது. டேப்லெட் நிப்பாட்டிட்டாங்கன்னா அந்த ப்ளீடிங் ரொம்ப ஜாஸ்தி போகுது.
நீ பொண்ணு, நீ குடும்பத்தோட என்ன ஜென்மம் நல்லா இருக்கணும்மா.
சரிங்கம்மா, அமௌண்ட் வாங்கிக்கோங்க, என்னால் கூப்பிடுங்க.
குழந்த குஞ்சு எல்லாம். சரிங்க, எது ஒன்று நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம் சரி சரி.
நிறைய விஷயம் உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிறேண்ணா.
ஆமாம், எதுனாலும் அம்மா உடனே எமர்ஜென்சினா கூப்பிட்ருவாங்க.
எது ஒன்றுனாலும். ம்
நான் ச சரஸ்வதி அக்கா விட்டு கிளம்புறேன். முன்ன தூங்கிடுவாங்களா?
நீ தலை தண்ணி ஊத்துறங்காட்டி தூங்கிடுவா.
ஆமாம், கண்ணு சொ அப்படியே சொக்குது பாருங்களேன்.
ம் சுக் சுக்குவா. தலை தண்ணி பொழுத மட்டும் தூங்கிக்குவா.
அதான் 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 தூங்கட்டும். நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you so much Australia sister. நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும்.
நடேச அண்ணாவை பார்க்க வந்திருக்கிறோம் மெடிசனுக்காக தான். காலை காட்டுங்கண்ணா. பாருங்க, இந்த புண்ணு ஃபுல்லாக சீல் வச்சு இன்னும் சீல் வடிஞ்சிட்டு இருக்குங்கண்ணா. துணியை கட்டிருங்க. சுகர் ரொம்ப ஹெவியாக இருக்குது, நானூறுக்கு மேலே இருக்குது. இப்போ சீல் வடியுது கொஞ்சம் பரவாயில்ல, இல்லாட்டி ஃபுல்லாக ஒரு நாளைக்கு பத்து இருபது துணி மாற்றிடுவார்.
பத்து இப்போ இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து மூணாவது துணிங்க மேடம்.
மூணாவது துணி.
ஆ, காலையிலேருந்து மேடம்.
வணக்கம் ஐயா. என்னை எப்படியாவது கருணைக்குள்ள பண்ணிடுங்க மேடம். இப்போ மேடம் புண்ணு பார்த்தாங்க, என்னால் இப்போ இப்போ புண்ணு வச்சு சமாளிக்கவே முடியலைங்க ஐயா.
இல்லை கஷ்டம் தானே உங்கள் லைஃபு.
ம்.
அதுக்காக சாவறது மட்டுமே தீர்வு இல்லைண்ணா.
ஆமாங்க மேடம்.
அவரால் வாழவே முடியலங்கிறாரு. ஒவ்வொரு நாளும் வேதனையா இருக்கு அப்படின்னு வருத்தப்படுறாரு. அண்ணா, உங்களுக்கு ஆஸ்திரேலியா நாட்டுல இருந்து உதவி இருக்கிறாங்க.
சரிங்க மேடம். ராவண மேடம்.
ஆ அவங்களே தான் அவங்களே தான் உதவி இருக்கிறாங்க.
சரிங்க மேடம்.
உங்கள் மருத்துவ செலவுக்காக உதவி இருக்கிறாங்க.
சரிங்க மேடம்.
மாத்திரையெல்லாம் போட்டிங்களா?
மாத்திரை போட்டோங்க மேடம். மெடிசின் மாத்திரை நாளைக்கு நைட்டு வரைக்கும் வருங்க மேடம்.
ஆஹா, சரி சரி, திரும்ப போய் வாங்கிக்கோங்க.
அதுக்கு மேலே வாங்கணும். ஆ சரிங்க மேடம்.
ம் சரிங்களா?
ஆ சரிங்க மேடம்.
Australia சகோதரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு வருஷமாக பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க மேடம்.
அது வந்து நம்ம மூணு பேருக்கு நம்ம கொடுத்து ஃபைவ் ஃபைவ் தௌசண்டாக நம்ம கொடுத்து உதவிட்டு இருக்கோம்.
சரிங்க மேடம். மோசம் போய் ஒரு வாரம் ஆச்சுங்க மேடம். யூரின் போகவே மாட்டேங்குது மேடம். மருத்துவ செலவு நீங்கள் உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க மேடம்.
அந்த மாத்திரை போட்டால் மட்டும்தான் யூரின் போகுது, மாத்திரை போட்டால் மட்டும்தான் வந்துட்டு மோஷன் போகுது.
அந்த
ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துல தர்மம் எடுத்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு.
எங்கேயோ நீங்கள் முகம் தெரியாதவங்களுக்கு உதவி செய்றீங்க மேடம். கொட்டின பொண்டாட்டி இப்போ இப்போ மகன் இப்போ பிள்ளைங்க உட்பட கை விட்டாங்க மேடம். நீங்கள் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் மேடம்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு மனுஷன் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாரும் பார்த்துப்பாங்க.
ஆமாங்க மேடம்.
நம்மளோட நிலைமை கெட்டு போயிடுச்சுன்னா அது கட்டின மனைவியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கை விட்டுரும்.
கை விட்டுறாங்க, விட்டுட்டாங்க மேடம். என்னை கை விட்டுட்டாங்க மேடம். கை விட்டுட்டு தாங்க மேடம் வேறவங்களை கட்டிட்டாங்க. தலைவிதிங்க மேடம், தலைவிதிங்க மேடம். ஏ செத்துட்டாலுங்க மேடம். என் பையன் பின்னாடி என்ன போனால் வேற ஒருத்தங்க.
பிள்ளைங்க கைவிட்டாலும் அவங்கள பத்தி நினைக்கிறீங்க.
ஆ அப்புறம் யாருங்க மேடம் நினைக்கிறது? ஒரு கை விட்டாங்கன்னா அவங்க என் வயிற்றுல பிறந்துட்டாங்க மேடம். நரக வேதனைங்க மேடம்.
Australian சிஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட உதவி பல பேருக்கு உதவியா இருக்கும். அண்ணனுக்கு உதவுனதுல எனக்கு மன திருப்தி. ஏன்னா ஒருத்தங்களோட வலியில வந்துட்டு பக்கத்துல நிற்கும் போது தான் அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தெரியாது. அதே மாதிரி தான் இப்போ வலியோடு இருக்கிறாரு. உங்களோட பணம் இவங்களுக்கு வந்து மருந்தாக போகுது. அதை நினைக்கும் போது ரொம்ப க சந்தோஷமா இருக்கு.
கரண்டுக்கு லாவண்யா மேடம் கொடுத்துட்டாங்க மேடம்.
சரி, நம்ம போய் அப்போலோவில் போய் மெடிசன் வாங்கிக்கோங்க, சரிங்களா?
சரிங்க மேடம்.
உண்மையிலேயே என்னால் இங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று வீடியோ எடுக்க முடியல. அவ்வளோ வெயில், அக்னி நட்சத்திரம் மாதிரி அடிக்குது.
ஆமாங்க மேடம்.
இவர் உட்கார்ந்து ஒரு நாள் முழுவதும் இந்த இடத்துல வந்து தர்மம் எடுத்துட்டு இருக்காரு. அவரோட சரி, இமீடியட்டாக போய் மெடிசன் வாங்கிக்கோங்கண்ணா, உடம்பு பார்த்துக்கோங்க.
போகிறோங்க மேடம்.
ஆ திரும்ப வந்துட்டு நான் ஒன்றாம் தேதிக்கு மேலே வந்து உதவி பண்ணுறேன்.
போகிறோங்க மேடம்.
ம் ஏதோ ஒரு வழியில வந்துட்டு உங்களுக்கு மெடிசனுக்கு உதவி பண்ணிடுறேன்.
சரிங்க மேடம். ஆ சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
மெடிசனுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் மேலே வருது. இன்சுலினு, டேப்லெட்டு, அப்புறம் ஆயின்மெண்ட்டு, அப்புறம் வந்து ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, எல்லா கிட்னி ரெண்டு கிட்னியுமே வேலை செய்யலை. டயாலிசிஸ் வரைக்கும் இவரால் கொண்டு போக முடியாதுன்ட்டாங்க. மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாத்துக்குமே வந்துட்டு இவருக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட எவ்ரி மந்த் தேவைப்படும்.
லாவண்யா மேடத்துக்கு ரொம்ப நன்றிங்க மேடம். பணம் வாங்கிட்டுங்க மேடம்.
சரி, நான் போய் மெடிசன் வாங்கிக்கோங்க. ம் ஒன்றாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உதவி பண்ணுறேன்.
சரிங்க மேடம். ஆ ஆ சரிங்க மேடம்.
Australia sister ரொம்ப நன்றி. நீங்கள் குடும்பத்தோட கடவுள் கிருபையால் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்.
ஆ கடவுள் வந்து உங்களுக்கு எப்பயுமே துணை இருப்பாருங்க மேடம். ரொம்ப நன்றிங்க மேடம்.
சரி, இம்மீடியட்டாக ஆட்டோ பிடிச்சி போயிருங்க.
ஆ போயிடுறேங்க மேடம்.